இப்போ நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து நம்ம இந்திய மக்களை ஒரு இருபத்தாறு பேர்த்த சுட்டு கொன்னான் பார்த்தீங்களா? இன்னைக்கு தேதி இருபத்தாறு. நம்ம இந்திய மக்களை இருபத்தாறு பேர்த்த சுட்டு கொண்டுட்டானுங்க இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள். அவங்கெல்லாம் மனிதர்களே கிடையாது, மனித மிருகங்கள், நடமாடும் மனித மிருகங்கள். நம்ம இந்திய ராணுவம், நம்ம இந்திய பிரதமர் நம்ம நாட்டு ஜனங்களை எப்படியா காப்பாற்றணும் அப்படிங்கிற துடிப்போடு தான் அவர் செயல்படுறாரு. ஆனா அதுக்கு சில அரசியல்வாதிகள் முட்டுக்கட்டை போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் பேரை களங்கம் சுமத்துறன்னு நினைக்கிறாங்க. இது இயற்கை தானே, மனுஷனா இருந்தாவே நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நம்ம ஜனங்களை தான் திருத்த முடியாத, நாய் வாழை நிமித்த முடியுமா? அந்த மாதிரிதான் இருக்கு. சரி, பேசிட்டே போனா அப்படியே பேசிட்டே போனா இந்த ரெண்டே கால் வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஏன் நான் அந்த லைவுக்கு நான் வர்றேன்னா, இந்த பாகிஸ்தான்காரனுங்க வந்து நம்ம நாட்களை கொண்டாடு பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன மிச்சமாகும் நான் கேட்கிறேன். அந்த டெரரிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு முடிந்தால் இதை ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் பார்ப்பானுங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே முகநூல் இருக்கு. அடே டெரரிஸ்ட் நாய்களே, இன்னும் நீ என்ன ஒரு ஐம்பது வருஷம் வாழுவியா? நீங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் வயசு இருந்தா ஒரு இருபத்தஞ்சு முப்பது இருக்கும். இன்னொரு ஐம்பது வருஷம் வாழுவீங்களா? ஆனா நீங்க நூறு வருஷம் வாழுங்க. ஆனா நூறு வருஷம் கழிச்சாவது நீங்க இறந்துதாண்டா ஆகணும். டேய் ராஸ்கலுங்களா, டேய் நக்சலைட் தீவிரவாதி நாய்களே, இன்னும் நூறு வருஷம் கழிச்சு நீ இறந்துதான் தீருவ. நீ என்னதான் நீ போய் குண்டு வச்சு நீ அந்த பணத்தை என் நாட்டுக்கு துரோகம் பண்ணி அந்த பணத்தை நீ உன் வீட்டுல கொண்டு வச்சாலும் நீ வந்து அதிகபட்சம் ஒரு நூறு வருஷத்துக்கு மேல நீ வாழ முடியாது. நான் சொல்றது இந்த ஜெனரேஷன் வந்து ஐம்பது வயசை கடக்கிறதே பெரிய விஷயம். நூறு வயசு வரைக்கும் நீ வாழ முடியாது. தம்பி, உனக்கு என்ன கண்ணு வயசு வருது? உனக்கு என்ன வயசு?
பதிமூணு.
பதிமூணு. இப்போ இந்த தம்பி யாருன்னு கூட எனக்கு தெரியல, பார்த்தேன், வெளியில பேசுறேன். அதாவது நல்லது மட்டும் எடுத்துக்கணுங்க, நல்லா படிக்கணும், புரியுதா? நம்ம இந்திய நாட்டுக்கு நம்ம சேவை பண்ணணும். இந்தியனா பிறந்தா நம்ம நாட்டு தேச பக்தனா இருக்கணும், சரியா? உன் பேர் என்ன பேரு சொல்லு? ஏகேம் சொல்லு.
அஜய்.
Ajay, very good. நல்லா படிக்கணும் தங்கம். அதாவதுங்க, குழந்தைங்களுக்கு வந்து நல்ல விஷயத்த நம்ம சொல்லி நம்ம தெரிவிக்கணும். இந்த ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு நீ எத்தனை வருஷம் நீ வாழ்ந்துருவ? நீ ஐம்பது வருஷம் இந்த ஜெனரேஷன்ல நீ ஐம்பது வயசை தாண்டதே பெரிய விஷயம். ஐம்பது வயசை கடக்கிறதே பெரிய விஷயம். இருக்கிற வரைக்கும் இந்திய நாட்டுக்கு உண்மையா இருந்துட்டு செத்தணும். அவன் தான் ஒரு இந்திய குடிமகன். அதை விட்டுட்டு நாட்டுக்கு குண்டு வைக்கிறது, அவனை கெடுக்கிறது, இவனை கெடுக்கிறது, அவன் பொண்டாட்டி கெடுக்கிறது, இவன் பொண்டாட்டி கெடுக்கிறது, கூட்டி கொடுக்கறது, தலைவரித்தனம் பண்றது, பொழைக்கிறான் பொழைக்கிறான்னு போட்டி போடுறது, போராம போடுறது, என்னத்தர நீங்க எடுத்துட்டு போப் போறீங்க? என்னத்தர எடுத்துட்டு போப்பீங்க? ரெண்டரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் லைவ் போடுறேன்னா, என் இந்திய மக்கள் அங்க kashmir ல இருபத்தாறு பேர் இந்த தீவிரவாதிகள் சுட்டு கொன்னானு, அந்த ஒரு ஆதங்கத்துக்காக தான் இன்னைக்கு இந்த லைவ் நான் போடுறேன்.
டேய், பொதுவாகவே நான் சொல்றேன், மனுஷனா பிறக்கிற எல்லாருமே ஒரு நாளைக்கு செத்து தான் தீரணும். அந்த சாவறதுக்குள்ள எதுக்குடா நான் பெரியவன் நீ பெரியவன் எனக்கு பெருசா இருக்குது அப்படி இப்படி ஏன்டா இப்படி ஆடுறீங்க? ஆ? ஏன்டா அழிஞ்சு போறீங்க நாசமா போன எடுபட்ட நாய்களே? ஆ? எங்க வாழும் மகான், எங்க உத்தமர், அந்த தெய்வம் அரசியலுக்கு வராதது ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு. அந்த சாக்கடைக்கு யார் வந்தாலும் நல்லவனையும் கெட்டவனாக்கிரும் இந்த அரசியலுங்கிற சாக்கடை. எங்க மகான் அவர் பாட்டு படம் நடிச்சிருக்காரு, அது ஒண்ணே எங்களுக்கு போதும். தலைவரோட ரசிகர்கள் தலைவர் மாதிரி தான் இருப்பாங்க. கோடியில ஒருத்தர், லட்சத்துல ஒருத்தர் ஏதோ தவறு பண்ணாங்க, அவங்கெல்லாம் எங்க தலைவர் ரசிகரே கிடையாது. அப்புறம் இப்படி நீ என்னத்தான் நீ ஓடி ஆடி நீ சம்பாதிச்சாலும் நீ ஐம்பது வயசு நீ தாண்ட முடியாது கண்ணா. ஐம்பது அதிகபட்சம் அறுபது வயசு நீ தாண்டது பெரிய விஷயம். இன்னைக்கு ஜனநாயகம், சாரி, இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் வந்து எழுபது வயசு தாண்டதே பெரிய விஷயம். ஆமா, இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு உணவு முறைகள் சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை. இந்த நாசமா போன இந்த மொபைல் இருக்கு பாத்தியா, இந்த மொபைல் இப்ப நான் பேசிட்டு இருந்த முகநூல், இந்த நாடு அழியிறதுக்கு காரணமே இந்த முகநூல் தான். இந்த முகநூலுங்கிறது ஒண்ணு அழிஞ்சதுன்னா என்ன செய்திகள் அப்பக்கப்ப தெரியுது. அதை வந்து நம்ம பொதுவாகவே நம்ம டிவிலே கூட பார்த்துக்கலாம். இந்த முகநூல் எல்லா கையிலையும் வந்து கருமம் பிடிச்சி இந்த நாசமா போன அந்த பொட்டை பிள்ளைங்களும் சரி, இந்த ஆம்பளை பசங்களும் சரி, அம்மனமா அவுத்து போட்டு பாத்ரூம்லயே காட்டுறானுங்க. அடே நீங்கெல்லாம் என்னடா பிறப்புங்க, என்னடா ஜென்மங்கள். ஆ? டேய், இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசை பாசம் எல்லாமே உண்டுடா. அதைப்படி வாழ்ந்துட்டு போங்களே. உன் மதம் பெருசு, என் மதம் பெருசு, என் ஜாதி பெருசு, உன் ஜாதி பெருசு, என்னடா ஜாதி, என்னடா மதம், என்னடா மொழி, என்னடா போட்டு போகுது. டேய், எல்லாரும் சத்தமா ஆறு அடி குழிதான் இல்லையா நெருப்புல வச்சு எரிச்சிருவாங்க. அதுதான் உண்மை. உன் வீட்டுக்கு நீ ஒரு ஒரு மாசம் அதிகபட்சம் ஒரு பத்து நாள் நீ செத்தவனுடைய துக்கம், ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, பத்து நாள் இந்த துக்கம் அழுவாங்க. பதினஞ்சு நாள் கொஞ்சம் கொஞ்சமா மறப்பாங்க. இருபதாம் நாள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவன் வீட்டுல உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருப்பான் வழக்கம் போல. அப்புறம் நீ வந்து இப்ப இப்ப யாரும் வீட்டுல யாரும் போட்டோ மாட்டல, ஒரே ஒரு போட்டோ மாட்டிடுறாங்க, செல்லுல வச்சுக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க. இப்படிதான் உலகம் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஏன்டா இப்படி இந்த நாசமா போன இந்த மனித பிறவி புத்தி எல்லாம் இப்படி தப்பு தப்பா போகுது? ஆ? என்ன தரா நீங்க எல்லாம் எடுத்துட்டு போக போறீங்க? என்ன எடுத்துட்டு போக போறீங்க? நான் நிறைய வாழ்க்கையில கடந்து வந்துட்டேன். ரெண்டரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு நான் லைவ் போட்டிருக்கேன்னா என் இந்திய மக்கள் சுட்டு கொல்லப்பட்டது என்னால் தாங்கிக்க முடியல. நான் ஒரு இந்திய பிரஜை, நான் ஒரு இந்திய குடிமகன். என் இந்திய நாட்டுக்காக இந்த குரல் பதிவு, இந்த ஒளிப்பதிவு, சரிங்களா? அப்படி முதல் கீழே இறங்குறேன். ஒரு ஏரிக்கரை மேல இருந்தேன், முதல் கீழே இறங்குறேன். என்னத்த எடுத்துட்டு போக போறீங்க? உங்க போட்டோ வீட்டுல மாட்டினாங்கன்னா உன் பொண்டாட்டியா இருந்தாலும் ஒரு மாசம் அழுவா, உன் புருஷனா இருந்தாலும் ஒரு மாசம் அழுவான். அடுத்து அவன் வேலையை தான் பார்க்க போறான். ஏன் அதை நல்லத்தனமா இருந்துட்டு நல்லத்தனமா செத்து போவாங்களே? எதுக்கு தப்பான வழி, தப்பான எண்ணங்கள், தப்பான செயல்பாடுகள்?
இந்த குடி இதெல்லாம் எதுக்கும் அந்த குடிக்க பொண்டாட்டி சந்தோஷமா இருப்பாங்க. ம் எங்க பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு, ஏமாத்து, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. சொல்லுங்க, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு என்ன பண்ண போறோம்? எல்லாரும் ஒரு நாளைக்கு சாக போறோம். அதுக்குள்ள இந்த பாருங்க, இந்த kashmir ல இந்த ராஸ்கல் அவனுங்கெல்லாம் ம் அதுக்கு வேற நம்ம இந்திய நாட்டுல வேற அதுக்கு வேற முட்டு கொடுக்குறானுங்க ராஸ்கல் நாதேரி பசங்க. எல்லாரும் கொஞ்சமாவது இந்த ஆறாம் அறிவை யோசிச்சு நம்ம வாழ்க்கை வந்து நம்ம சங்கதியை வளர்க்கத்தான், அடுத்தவனோட பாவத்தெல்லாம் வாங்குறது கிடையாது. இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாவங்கள், கொலைகள், கற்பழிப்புகள். ஏய் இதெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்க எல்லாம் நினைச்சு பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா தெரியல. என் மருமகன் இறந் இறந்ததுல இருந்து நல்லா நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். எதுவுமே நிரந்தரம் இல்லை. தலைவர் சொன்னார் பார்த்தியா, எப்படி கிட்ட மனுஷன் வாழ்க்கை புரிஞ்சுக்கோ, அதுதான் உலகுக்குள்ள உலகம் இருக்குதான் பையன். இதுதான் உண்மை. இருக்கிற வரைக்கும் உண்மையா இருந்துட்டு போ. இன்னொரு விஷயம், இன்னைக்கு உலக நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முஸ்லீம் கண்ட்ரி, கிறிஸ்டின் கண்ட்ரி நிறைய இருக்கு. முஸ்லீம் நாடு, கிறிஸ்டின் நாடு நிறைய இருக்கு. ஆனா இந்தியாங்கிறது இந்துத்துவத்துக்கு மட்டும் இருக்கிற ஒரே ஒரு நாடு இந்தியா மட்டும்தான். தயவு பண்ணி இந்த இந்திய இந்து மக்களை கொஞ்சம் வாழ விடுங்க. நீ எந்த மதமா இருந்தாலும் சரி, உன் மதத்தை நீ போற்று, தூக்கி வச்சு தலையில கொண்டாடு. அவனும் ஒரு மனுஷன் தானே, அவனுக்கும் அந்த ஆசா பாசம், குடும்பம், புள்ள குட்டி எல்லாம் இருக்குல்ல. இன்னைக்கு அந்த பொம்பளை பாரு, அந்த பொண்ணு புருஷனத்தை வச்சுட்டு கல்யாணம் ஆகி ஒரே வாரத்துல ஒரு பொண்ணு. கொடுமை, கொடுமை, இதெல்லாம் கொடுமையிலும் பெரும் கொடுமை. நான் எங்கத்தான் போய் முடியுமோ தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த உலகம் கட்டாயம் எல்லாம் அழியாது. ஏதோ ஒரு பக்கம் பூமி புழக்க போது எல்லாம் உள்ள போக போறீங்க, எல்லாம் சாவ போறீங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது வரைக்கும் உண்மையா இருங்க, சரியா? உண்மையா வாழ்ந்துட்டு சாவுங்க. அதை விட்டு அடுத்தவன் குடியை கெடுக்காதீங்க, குடிக்காதீங்க. மெயின் மதுவுக்கு அடிமையாகாதீங்க. மதுவுக்கு அடிமையானா அவன் மூளை வேலை செய்யாது, என்னென்னமோ தப்பு தப்பான செயல்கள் செய்ய தோணும். நீ என்னடா சொல்றது நாங்க கேட்கறதுன்றீங்களா? அடேய், நான் பொதுவான மனுஷன், பொதுவான விஷயம் சொல்றேன். முன்னெல்லாம் நிறைய வீடியோக்கள் போடுவேன், நல்லா நிறைய வீடியோ நான் போடுவேன் லைவ்ல. ரெண்டரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் சென்னையில வந்து நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ. ரொம்ப மன சங்கடமா இருக்கு, அதுக்காக தான். தம்பி ரமேஷ், எப்படி கண்ணா இருக்க? நல்லா இருக்கியா? நம்ம ஊட்டி கௌரி பிரதர் வணக்கம். யாரு? செல்வம் bjp வணக்கம், வணக்கம் பிரதர். அப்புறம் காவேரி வணக்கம். ம் சரிங்க பிரதர், ஏதோ நான் அளவுக்கு அதிகமாக பேசினா மன்னிச்சிங்க. நான் ஒரு இந்திய பிரஜையாக நான் பேசுகிறேன். ரெண்டரை வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் நான் லைவ் போட்டிருக்கேன். மறுபடியும் லைவ் போடலாமா என்ன? நான் லைவ் போட்டால் மட்டும் திருந்தவா போகிறாங்க? அவனும் திருந்த போகிற கிடையாது. இருக்க வரைக்கும் உண்மையாக இருந்துட்டு இந்திய நாட்டுக்காக வாழ்ந்துட்டு பிறந்துருவோம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலம் ரஜினி பழனி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.